நம்முடைய சிறப்புமிக்க நம்முடைய ஐயா இளங்கோவன் அவர்கள் வாஸ்து அந்த பிரபஞ்ச சக்தியில் அவர் ஒரு மேட்ரு சப்ஜெக்டை வந்து எல்லாரும் நான் போன பாதையில் போக மாட்டேன், நான் வந்து ஒரு புது பாதையை உருவாக்குகிறேன் என்று கரூர் அவருடைய விருப்பங்கள். ஏனென்றால் ரோட்டில் எல்லாமே இருக்கிறது, நம்ம பார்த்து போவது நம்முடைய கடமைகள். அதுபோல் அவர் வாஸ்துல எடுத்திருக்காரு. ஐயா வந்து நம்ம வாஸ்துக்காக ஒரு இறைவன் பிரபஞ்சம் கொடுத்துருக்காங்க. அவர் இப்போ சில வாஸ்து பற்றின சில டிப்ஸுகள்லாம் கொடுக்குறாரு. நீங்களும் பார்த்து பயன் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். அடியேன் பேர் இளங்கோவன். வாஸ்து கலைக்கு வந்து பிரபஞ்சத்தில் வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப சிறப்பாக கொடுத்துட்ருக்காங்க. அவங்கவுங்க பார்வையில் வாஸ்து வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிற மாதிரி நான் என்னுடைய பார்வையில் நான் வாஸ்துவை பற்றி நான் பார்த்த வகையில் நான் என்னுடைய கருத்தை தரலான் இருக்கேன். வாட்ஸ்அப்பில் வந்து இந்த ஜோதிட குழு திரு பாலகிருஷ்ணன் ஐயாவுடைய கேட்டப்போ இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்குது வாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. தயங்கி தயங்கி தான் வந்தேன். ஏன் அப்படின்னா எல்லாம் வரவங்க எல்லாம் பெரியவங்களாக இருப்பாங்க. அப்படிங்கும்போது நம்மளுடைய நம்ம வந்து ஒரு அனுபவத்தில் வந்து தேடிக்கிட்டு இருக்கோம். தேடலில் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து நம்ம செயல்படுறோம். அந்த வகையில் சரி, அதாவது ஜோதியோட ஜோதி சேர்ந்தால் தான் ஜோதி சிறக்கும் அப்படிங்கிற நிலையில் ஒரு தேடலில் நான் வந்திருக்கேன். இங்கே வந்து என்னையும் ஒருவனாக்கி பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். பாலகிருஷ்ண ஐயாவுக்கும் நன்றி. அதாவது வாஸ்துங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு மனுஷன் வந்து எப்போ நிலையாக இருக்கானோ அப்போ செயல்பாடு உறுதியாக இருக்கும், அவன் சிந்தனை தெளிவாக இருக்கும், அவன் செய்யக்கூடிய செயல் அனைத்தும் வந்து அடுத்தடுத்த நிலைக்கு பயணம் பண்ணும்போது அதில் வரக்கூடிய தடைகளை வந்து ஈஸியாக கடந்துடலாம். மனம் வந்து உறுதியற்ற நிலையில் சலனத்தோடு பயணம் பண்ணும்போது அந்த நபர் எடுக்கக்கூடிய முடிவுகளில் வந்து நிறைய குறைபாடுகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து அவங்களுடைய அச்சீவ்மெண்ட் வந்து ரொம்ப குறையும், தடுமாறும், அதனால் இழப்புகளும் அதிகமாக வரும். வாஸ்துவாகட்டும், கைரேகையாகட்டும், ஜோதிடமாகட்டும், numerology ஆகட்டும், மந்திரம் தந்திரம் யந்திரம் எதுவாக இருந்தாலும் அத்தனை விஷயங்களும் அந்த மனிதனை சார்ந்து அந்த மனம் சார்ந்தே செயல்படுகிறதே ஒழிய மற்ற விஷயங்கள் அனைத்தும் தீர்மானிக்கப்படுவது அந்த நபர், அந்த மனம், அந்த செயல் அப்படிங்கிற வகையில் இதில் வந்து வாஸ்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறது என்னென்னா, வாஸ்து அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், இதில் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் பொதுவாக எல்லாம் பார்க்குறது நான்கு திசை காம்பவுண்டு, Master bedroom, hall, kitchen, guest room, bathroom, toilet, septic tank, water tank, அந்த மாதிரி ஜென்ரலான விஷயங்கள், கதவு, ஜன்னல், மாடிப்படி இப்படி தான் பார்க்குறாங்க. இந்த உள்ளீடு விஷயங்கள் அப்படிங்கும்போது பொதுவாக சூரிய உதயத்தை வச்சு வாஸ்து பார்க்குறாங்க. சூரிய உதயத்தை வச்சு வாஸ்து பார்க்குறது தப்பு இல்லை. சரியான அளவில் வந்து அந்த வாஸ்துவானது வந்து அவங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா அதில் எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ஏன் அப்படி அப்படின்னா, பூமியுடைய வட்டம் வந்து முந்நூற்றறுபது டிகிரி. அதில் வந்து எல்லாரும் சூரிய உதயத்தை வச்சு பார்க்கும்போது வந்து உங்களுக்கு தை மாதம் ஒரு உதயத்தினுடைய அளவு வந்து வேறு மாதிரி இருக்கும். அதே வந்து ஆடி மாதம்னு எடுத்திங்கன்னா உதயத்துடைய அளவு வேறு மாதிரி இருக்கும். அப்போ டிகிரிகள் மாறுபடும். டிகிரிகள் மாறுபடும் போது அந்த வாஸ்துவின் தன்மையும் மாறுபடும். ஆனால் வந்து டிகிரியின் அளவில் வச்சு பார்க்கும்போது எல்லாரும் வந்து அந்த மதிப்பீடு செய்கிறாங்க, செய்து கணிதம் செய்து கொடுக்குறாங்க. கொடுத்தாலும் பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வகையில் கதவுக்கும் அறைகளுக்கும் அந்த உள்ளீடு விஷயங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் வந்து எதற்காக அதை செய்கிறோம் அப்படிங்கிற விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதா எனக்கு வந்து அதில் பெருசாக இருக்குங்கிறது தெரியல. ஏன் அப்படின்னா, நான் வந்தவொடனே மனம் சார்ந்த விஷயம்னு என்று சொன்னேன். வாஸ்துவுக்கும் மனம் சார்ந்த விஷயத்துக்கு என்ன அப்படின்னா, இப்போ வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்கொயராக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த இடத்துல என்னவா இருக்கும்? இதே நீளமாக இருந்தால் என்னவா இருக்கும்? அளவீடு அப்படிங்கும்போது ஸ்கொயராக இருக்கும்போது இந்த இடத்துல எக்கோ அதிகம் இருக்கும். அதே செவ்வகமாக இருந்தால் எக்கோ கம்மியாக இருக்கும். பேசுகிறவங்களுக்கு வந்து உள்வாங்கும் போது அந்த தன்மையானது முழுமையாக கிடைக்கும். அதே ஸ்கொயராக இருக்கும்போது இந்த அலைவரிசையானது மோதி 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 செதறும் போது அவங்க கவனச்சிதறல் வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் வந்து முழுமையாக இருக்காது. அப்போ அந்த செயல்படக்கூடிய வ விஷயத்தில் வந்து இந்த உள் அளவீடு வந்து எல்லாம் மனையடி சாஸ்திரத்தில் வந்து பதினாறு பத்து பதினொன்று எட்டு ஏழு எட்டு இப்படி தான் பார்த்துட்ருக்காங்க. ஆனால் அந்த அளவு ஏன் வச்சாங்க அப்படிங்கிறது பெரும்பாலும் சொல்லக்கூடிய வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. ஒரு மனுஷன் வந்து வெளியில் வந்து ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், வீட்டுக்குள்ளே வந்தால் நிம்மதி இருக்கணும். வீட்டிலேயே வந்து பிரச்சனை இருந்தால் அந்த மனித பிறப்பில் அர்த்தமே இல்லாமல் போயிடும். எவ்வளவு தான் சம்பாதிச்சாலும் வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த பிரச்சனையை வாசலில் விட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்தான்னா அவன் மகான். வீட்டுக்குள்ளே வந்து பிரச்சனையை ஃபேஸ் பண்ணால் அந்த மனிதனுடைய நிலையானது பெரும் போராட்டமாக இருக்கும். அப்போ அவன் எடுக்கக்கூடிய முடிவுகளும் தப்பாக தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மனிதன் மனநிலை நல்ல நிலையோடு இருக்க, அவன் செயல்பாடு சிறப்பாக இருக்க, அந்த வாஸ்துவின் அமைப்பானது உள்ளீடுகள் கொண்டு செய்யப்படும் பொழுது அந்த செயல்பாடு அந்த மனையில் அவனை உயர்த்தி தரும். சரியான முறையில் செயல்படுத்தினால் அந்த மனையானது அந்த நபரை வளர்ச்சி பாதையில் உருவாக்கி அடுத்து ஒரு மனையை உருவாக்கி கொடுக்கும் வாய்ப்பை கொடுக்கும். இது நான் அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. அதனால இந்த வார்த்தையை சொல்ல வந்தேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் வந்து ஒரு சின்ன அருமையான ஒரு இதை சொல்லியிருக்காரு. சூப்பரான ஒரு கான்செப்ட் தான் அதில். என்னென்னு கேட்டால் அந்த இப்போ வாஸ்து வாஸ்துன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஐயா ஒரு அழகான ஒரு வார்த்தை, சதுரமாக இருந்தால் என்ன பலன், செவ்வகமாக இருந்தால் என்ன பலன், எப்படி இருக்குங்கிற சொல்லியிருக்கு. ஐயா ஒரு சிறப்பான ஒரே பார்ச்சி பேசினாலும் சிறப்பாக இருந்து ஐயாவோட ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க, யாராவது கான்டாக்ட் பண்ணுங்க.
ஐயா வணக்கம், என்னுடைய பேர் இளங்கோவன், நான் கரூரில் இருக்கேன். Nine double four three six one two five double six என்னுடைய அலைபேசி எண். திரும்பவும் சொல்கிறேன், ஒன்பது நாலு நாலு மூணு ஆறு ஒன்று ரெண்டு அஞ்சு ஆறு ஆறு. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, சிறப்பு.